Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குருவாரத்தில் ரொம்ப அழகான அருமையான பதிவு. நம்ம சித்திரகுப்தன் கணக்கில் கூட ஏதானு நமக்கு விடுபட்டு போயிடும். ஆனால் ஸ்ரீ பெரியவாளுடைய கண்காணிப்பு கேமரா, சிசிடிவி கேமரா அப்படின்னு சொல்லணும். ஸ்ரீ பெரியவாளை என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லணும். பெரியவாளுக்கு தெரியாத சந்து பொந்தே இல்லை. அவ்வளவு சாஸ்திரம் தெரியும், அவ்வளோ இதிகாச புராணம் தெரியும், வேதம் தெரியும், இப்படி எல்லாத்துலேயும் ஒரு புடி பிடிச்சிருவா ஸ்ரீ பெரியவா. நீ யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறத பொறுத்தே ஸ்ரீ பெரியவா உன்னை ஜட்ஜ் பண்ணிடுவா. அப்பேற்பட்டவர் ஸ்ரீ பெரியவா கிட்ட ஒரு அன்பர் வந்து, தீர முடியாத எனக்கு வயிற்று வலி, நான் பார்க்காத டாக்டர் கணக்கே கிடையாது, நான் வேண்டின்ற தெய்வங்களோ கணக்குலேயே கிடையாது, அவ்வளவு தெய்வத்துக்கிட்டையும் வேண்டின்டேன், ஆனால் இந்த தீராத வயிற்று வலி மட்டும் எனக்கு போகலை, என்ன பண்ணுறது பெரியவா, நான் உங்களையே கதின்னு நீங்களே கதின்னு வந்திருக்கேன், நீங்கள் தான் எனக்கு ஒரு வழிகாட்டணும் அப்படிங்கிறார் அந்த வந்த அன்பர். நான் சித்த கடுமையாக உங்ககிட்ட பேசுவேன், நீ கோச்சுக்க மாட்டியோ இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிறான். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி பெரியவா, நான் அதை வேண்டி வணங்கி ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறார் அவர். அப்ப சரி, சோழ நாடு சோறு உடிச்சதும்பா. யார் போய் சாதம்னு கேட்டாலும் உடனே திண்ணை இருக்கும். திண்ணை அந்த காலத்துல திண்ணை வச்சதுக்கான காரணமே, கட்டினதுக்கு காரணமே இந்த மாதிரி இலப்பாடுறதுக்கு தான். உங்க பரம்பரையில பிதாமகர், அதாவது தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா, அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் கல்யாணம் கார்த்திகை அந்த மாதிரி யார் வந்தாலும் அந்த கல்யாணங்களுக்கு டீசெண்டாக இருந்தால் சாப்பாடு போட்டுருவார். கொஞ்சம் ஏழை பாழை அண்ணாத அந்த மாதிரி இருந்தால் போட மாட்டாரா, விரட்டி விட்டுருவாளாம். அதோட பாவங்கள் தான் உங்கள் கொள்ளு பேரன் எள்ளு பேரன் எல்லாரையும் படுத்தி எடுக்கிறது. அதுக்கு தான் நீ ஒரு பரிகாரம் பண்ணணும். குருவாயூர்லெல்லாம் அன்னதானம் வழங்குறா இல்லையா, அந்த எப்போதும் அன்னம் வடித்து கொட்டின்டே இருப்பா, அந்த மாதிரி கோயிலுக்கு போ, அங்கே போய் நீ சாதம் அவளுக்கு வேணுங்கிறத நீ பரமாறு அப்படின்னு சொல்லிவிட்டு, இந்த உங்கள் ஏரியாவில் நீ வந்த உடனே என்ன பண்ணணும், ஒரு நாலு மூட்டை அரிசி வாங்கிக்கோ. நாலு மூட்டை அரிசி வாங்கி வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், தத்தியண்ணம், தயிர் சாதம், இந்த மூணும் அன்னதானம் பண்ண, உன்னோட தீராத வயிற்று வலி ஓடியே படும் அப்படின்னுட்டா பெரியவா. பக்தருக்கோ ரொம்ப சந்தோஷம்.
ஸ்ரீ பெரியவா சொன்னதை நாம் உடனே செஞ்சுடலாமே அப்படின்னு பெ பெரியவா வந்து அங்கே இருக்கிறவா எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த அட்வைஸ். இவர் எனக்கானது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டார். வந்த உடனே இவர் செய்யவும் ஆரம்பிச்சிட்டார். முதல்ல குருவாயூர் போறார். அங்கே போய் அன்னதானம் பண்றார். அவ வச்சிருக்கிற அன்னதான சபையில சேர்ந்துண்டு வந்தவாளுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறார். அதை ஒட்டியே ஸ்ரீ பெரியவா சொன்ன மடத்துக்கு வந்து நாலு மூட்டை அரிசி வாங்கி சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம், தத்தியானம் இதையும் சீர்பட வரவா எல்லாருக்கும் போட்டுட்டே இருந்தார். போட்டு முடிச்சுட்டு பார்த்தாக்க இவரோட வயிற்றுவலி போன இடம் தெரியல. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஸ்ரீ பெரியவா பெரியவா பெரியவான்னு அப்பத்துலேருந்தே புலம்ப ஆரம்பிச்சிட்டார். அதோட மட்டுமா, அங்க ஒரு சத்சங்கம் அமைச்சு அந்த சத்சங்கத்துல எல்லாருக்கும் பெரியவா புகழ் பாட எல்லாருக்கும் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா அப்படின்னு அதோட பெருமை, நாம பெருமையை எடுத்து சொல்லி எல்லாரையும் அதை ஃபாலோ பண்ணவும் சொல்லி அந்த நோய்கள்ல இருந்து விடுபட்டு உடனே நன்றி செலுத்துற விதமா காஞ்சி மடத்துக்கு போறார். தேவையான அரிசி பருப்பு மூட்டை மூட்டையா வாங்கி காய்கறிகள் எல்லாத்தையும் வாங்கி பிக்ஷாவந்தனத்துக்கு யார் யாருக்கு எப்படி எப்படி எல்லாம் பண்ணணுமோ, இத்தனை வருஷம் யார் யார் என்ன தப்பு பண்ணாலோ அதெல்லாம் நிவர்த்திக்கணும், என்னை க்ஷமிக்கணும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு நமஸ்காரம் பண்ணி அவ குடும்பமே போய் பெரியவா காலில் சரணாகதி அடைஞ்சுதான். நாமளும் குருவாரத்துல ஒரு ஒரு குருவாரத்துலேயும் யார் யார் என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு இருப்போம். இப்போ நமக்கு சம்மர் ஆரம்பிச்சுடுத்தோம். நீர்மோர் தண்ணி இதெல்லாம் நாம் தானமாக கொடுக்கணும். யார் எங்கே எந்த பணி செஞ்சாலும் அந்த பணியில் உங்களுடைய ஒரு சின்ன அமௌண்ட்டை சேர்த்துட்டேன்னா அதில் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஸ்ரீராம நவமி வருது. எங்கள் அனுஷமகான் கோஷாலையில் ஆர்கானிக் விபூதி போடுறா. அந்த மாதிரி போடுற சமயத்தில் நீங்கள் அவங்க நம்பரை தொடர்பு கொண்டு கேட்டாக்க nine five double zero three one zero eight five nine Trichy Srirangam திருமதி அகிலா வெங்கடேஷோ கிட்ட பேசினீங்கன்னா அவளுடைய விபூதி ஒரிஜினல் பசு சாணியை வச்சு பண்ணி தயார் பண்ணின ஆர்கானிக் விபூதி உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். உடம்புக்கு கெடுதல் பண்ணாது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கோயில், உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு கிலோ நானூறுரூவா ப்ளஸ் கொரியர் சார்ஜ். நீங்கள் அதை கேட்டு விரும்பினீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு உதவுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த மாதிரி உங்கள் ஏரியாலையும் நீங்கள் தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல், ராமநவமி வந்துடுத்துனா பானகம் நீர்மோர் கரைச்சி கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தொகையாக நீங்கள்லாம் அன்பர்கள்லாம் சேர்ந்து செஞ்சாக்க ரொம்ப ஈஸியாக போயிடும் புண்ணிய காரியம். புண்ணிய காரியம் பண்ணுறதுக்கு யாருக்கான்னு கசக்குமா? இந்த புண்ணியம் தானே உங்கள் கூட வரும். அதனால் இந்த புண்ணிய காரியத்தை செய்யறதுக்கு தவறாதீங்கோ. இந்த சம்மரில் எல்லாருக்கும் எல்லா உதவியும், முக்கியமாக தண்ணி நீர்மோர் பானகம் கொடுத்து எல்லாரும் அவாவா குடும்பத்தை சேம நலனை பாதுகாக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது. இது புண் இந்த புண்ணியந்தான் சித்திரகுப்தன் கிட்டையும் போகும், நம்ம கூடவும் வரும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.